அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் ஒன்று புறம் ஒன்று வெளிப்படுத்துவதை நயவஞ்சகத்தனம் என்று சொல்வோம். இந்த நயவஞ்சகத்தனத்தின் மூலமாக இந்த உலகத்தில் எதுவுமே நம்பகத்தன்மையை அடைந்துவிட முடியாது. அது வணக்க வழிபாடுகளில் கலந்து விட்டது என்று சொன்னால் வெறுமனே வணக்க வழிபாடுகள் என்று சடங்கு சம்பிரதாய சம்பிரதாயங்களாக மட்டும்தான் மாறிவிடும். அதனுடைய பலன்கள் இருக்காது. சூரத்து நஹல் பத்தொன்பதாவது வசனத்தில் இறைவன் அதனை வெளிப்படுத்தி காட்டுவான். இன்னல்லாஹ யஅலமு மா துஸிர்ரூன வமா துஅலினூன். உன் உள்ளங்களில் மறைத்து வைத்து கொண்டு எதனை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை நிச்சயமாக இறைவன் அறிந்து வைத்து கொண்டு தான் இருக்கிறான் என்று தன்னுடைய அறிதலை பற்றி உன் உள்ளத்தில் எதையெல்லாம் நீ மறைத்திருக்கிற, அதற்கு பின்னால் உன்னுடைய வணக்க வழிபாடுகள் எந்த லட்சணத்தில் இருக்குதுங்கிறத இறைவன் டைரக்டாகவே எச்சரிக்கவும் செய்கிறான். அதே நேரத்தில் இந்த நயவஞ்சகத்தனம், உள்ளம் ஒன்று புறம் ஒன்று வெளிப்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலை நம்மளுடைய உறவுகளுக்கு மத்தியில் நிறையவே தென்பட ஆரம்பித்தது. விளைவு, குடும்பத்துக்கு மத்தியில் பல விரிசல்கள். எது உண்மையான உறவு, எது பொய்யான உறவு என்று யூகிக்க முடியாத அளவுக்குண்டான காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நபித்தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மது மற்றும் பஸார் மற்றும் தப்ரானி போன்ற ஹதீஸு நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை சொல்லி தர்றாங்க. யகூனு ஃபி ஆஹிரி ஜமானி அக்வாமன், உலக முடிவு காலகட்டங்களில் சில கூட்டத்தார்கள் தோன்றுவார்கள். இஹ்வானுன் அலானியா, வெளிரங்கத்தில் அவர்களைப் போன்ற உறவுகள் சகோதரர்கள் அவர்களைப் போல இருக்க முடியாது. இஹ்வானுனால வெளிரங்கத்தில் சகோதரர்களாக இருப்பார்கள். அதாவும் சரீரா, ஆனால் அவங்களுடைய உள்ரங்கத்தில் ஒருவருக்கு ஒரு விரோதிகளாக இருப்பார்கள். தோழர்கள் கேட்குறாங்க, ஓ கைஃப யக்கூனு கதாலிக்கு, அது எப்படி சாத்தியமாகும்? வை கைஃப யக்கூனு தாலிக்கு, அது எப்படி சாத்தியமாகும்? அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர்கள் ஒருவர் ஒருவருக்கு ஒரு வெளிரங்கத்தில் அன்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒன்றை போல இருக்குமா, ஒன்றை போல நண்பர்கள் கிடைக்குமா, ஒன்றை போல சகோதரர்களாக இருக்க முடியுமா என்று வெளி வெளியில் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உள்ளத்தில் ஒருவர் மற்றவரை பார்த்து பயந்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா இவன் வெளிப்படுத்தக்கூடியது வெளிரங்கத்தில் தானே, உள்ளத்தில் உள்ள விஷயங்கள் என்ன, எது உண்மையான உறவு எது பொய்யான உறவு என்று தெரியாத அந்த சூழ்நிலையில் ஒருவருக்கொருவர் பயந்து கொண்டு தான் இருப்பார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும்.